வணக்கம், Viduthalai Rajendran. மனுசாஸ்திரம் எங்கே இருக்கிறது என்று கேட்பவர்களுக்கு நாம் தருகிற பதில் அருணா கோஸ்வாமியின் வழக்கை பாருங்கள் என்பதுதான். யார் இந்த அருணா கோஸ்வாமி? ரிபப்ளிகன் டிவி என்ற ஒரு தொலைக்காட்சியை நடத்தி கொண்டு வருபவர். பாஜகவின் ஊதுகுழலாக அந்த தொலைக்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சியின் உரிமையாளரும் அவர்தான். பிரம்மாவின் நெற்றியில் பிறந்த வேத குலத்தில் பிறந்தவர் கோஸ்வாமி. இவர் கிரிமினல் வழக்கு ஒன்றில் மகாராஷ்டிரா மாநில அரசால் கைது செய்யப்பட்டார். பத்திரிகையாளர் என்ற காரணத்திற்காக அவர் கைது செய்யப்படவில்லை என்பதை கவனிக்க வேண்டும். இவர் தொடங்கிய தொலைக்காட்சிக்கு கட்டிட அழகியல் விரிவாக்கத்தை செய்து கொடுத்த ஒரு வரைவாளர் அவருக்கு தர வேண்டிய எண்பது லட்சம் ரூபாயை அவர் தராமல் ஏமாற்றிவிட்டார். அந்த கட்டிட வரைவாளர் ஆர்கிடெக்ட் ஒரு தற்கொலை கடிதத்தை எழுதி வைத்து உயிரை மாய்த்து கொண்டார். அதில் அருணா கோஸ்வாமி தனக்கு தர வேண்டிய பாக்கி தொகைக்காக தான் தற்கொலை முடிவை எடுத்ததாக எழுத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த வழக்கை பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிராவில் ஆட்சியில் இருந்தபோது மூடி மறைத்து விட்டது. இப்போது சிவசேனை பாஜக உறவு முறிவு ஏற்பட்டதற்கு பிறகு அந்த தற்கொலை கடிதத்தை பாதிக்கப்பட்டவருடைய மனைவி மீண்டும் உயிர் துடிப்போடு வெளியே கொண்டு வந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். உடனே பாஜகவினுடைய உள்துறை அமைச்சரிலிருந்து மூத்த தலைவர்கள் வரை கோஸ்வாமியை கைது செய்வதா, பத்திரிகையாளர்கள் மீது அடக்குமுறை பாய்வதா என்றெல்லாம் தாவி குதித்தார்கள். உண்மையில் கோஸ்வாமி பத்திரிகை சுதந்திரத்திற்காக கைது செய்யப்படவில்லை, கிரிமினல் குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டார். அவர் பள்ளிக்கூடம் ஒன்றில் சிறை வைக்கப்பட்டார். உடனே அவர் பிணை மனுவை பம்பாய் உயர்நீதிமன்றத்திலும் மாவட்ட நீதிமன்றத்திலும் தாக்கல் செய்தார். இந்த நீதிமன்றங்கள் பல மணி நேரம் இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டன. அதுவரை பொறுமை இல்லாத கோஸ்வாமி உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தார். பம்பாய் உயர்நீதிமன்றம் ஒரு விடுமுறை நாளில் ஐந்து மணி நேரம் அவரது விசாரணை ஜாமீன் மனுவை விசாரித்தது. அதே நேரத்தில் அதே மனுவை உச்சநீதிமன்றத்திலும் தாக்கல் செய்தார். உச்சநீதிமன்றம் காலையில் அந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு மாலையில் அவரை நிபந்தனை பிணையில் விடுதலை செய்துவிட்டது. உச்சநீதிமன்றத்தில் இவ்வளவு விரைவாக அவசரம் காட்டி விடுதலை செய்தது ஏன் என்று விமர்சித்தவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் இப்போது பாயத் தொடங்கியுள்ளன. இதே உச்சநீதிமன்றத்தில் எத்தனையோ நியாயமான வழக்குகள் ஆண்டு கணக்கில் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன.
பீமராவ் கொரேகான் என்ற வழக்கில் தவறாக இணைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து முற்போக்கு சிந்தனையாளர் எண்பது வயதுடைய வரவர ராவ், ஐம்பத்தொன்பது வயதுடைய சுதா பரத்வாஜ் கைது செய்யப்பட்டு பல்வேறு உடல்நலக் கோளாறுகளுடன் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவே உச்சநீதிமன்றம் மறுத்து வருகிறது. உத்தரப்பிரதேசம் ஹத்வாஸில் பெண் பாலுறவு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட செய்தியை சேகரிப்பதற்காக கேரளாவிலிருந்து புறப்பட்டு சென்ற பத்திரிகையாளர் சித்திக் கப்பான் போகும் வழியிலேயே கைது செய்யப்பட்டு தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டு கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து சிறையிலே இருக்கிறார். எண்பத்தி மூணு வயது நிரம்பிய ஸ்டான் சுவாமி, இவர் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் பழங்குடி மக்கள் உரிமைக்காக போராடி வருகின்றவர். அவர் தீவிரவாதிகளுடன் தொடர்பு வைத்திருந்தார் என்று கூறி பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்ட அவரை சிறையிலே தள்ளி அடக்குமுறை சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்கிறது. இவருடைய வழக்கையும் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்கவில்லை. பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்ட அவர் கண்ணாடி கிளாஸை கையால் பிடித்து தண்ணீர் குடிக்க முடியாத நிலையில் தனக்கு தண்ணீரை உறிஞ்சி குடிக்க ஒரு ஸ்ட்ரா அனுமதிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தின் உரிமையை நாடிய போது அந்த வழக்கை கூட மூன்று வார காலத்திற்கு ஒத்தி வைத்தது இதே உச்சநீதிமன்றம் தான். ஆனால் அருணா கோஸ்வாமி என்ற கிரிமினல் வழக்கு பதியப்பட்ட ஒரு மனு தர்மவாதிக்கு மட்டும் உடனே ஒரே நாளில் ஜாமீன் பிணை மனு வழங்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த நாட்டில் மனுசாஸ்திரம் உயிரோடு இருக்கிறதா இல்லையா? சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.